காசாவில் இஸ்ரேல் படைகளை எதிர்த்து தொடர்ந்து போரிடும் பாலஸ்தீன் போராளி குழுக்கள் கடைசி மூன்று நாட்களில் மட்டும் ஐம்பதற்கும் மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தியதாக அறிவிப்பு. காசாவின் ரஃபா நகரத்தை தவிர்த்து அனைத்து பகுதிகளையும் கைப்பற்றியதாக இஸ்ரேல் கூறி வரும் நிலையில் கடைசி மூன்று நாட்களில் மட்டும் ஐம்பதற்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் மூலம் முப்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் படையினரை கொன்றுள்ளதாக பாலஸ்தீன் போராளி குழுக்கள் அறிவித்துள்ளன. ஹமாஸின் இராணுவ பிரிவான அல் கசாம் வெளியிட்டுள்ள செய்தியில் அல் செய்தூன் பகுதியில் இஸ்ரேலின் கவச வாகனத்தை தகர்த்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த இஸ்ரேல் படையினரை ஹெலிகாப்டரில் வந்து மீட்டுச் சென்றதாக குறிப்பிட்டுள்ளது. மற்றொரு இடத்தில் இஸ்ரேலின் மெர்காவா டாங்கியை தகர்த்ததாகவும் ஸ்னிப்பர்ஸ் மூலம் இஸ்ரேல் படையை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் கூறியுள்ளது. மற்றொரு போராளி குழுவான அல் குத்ஸ் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள செய்தியில் கிழக்கு கான் யூனிஸில் இஸ்ரேல் படைகள் மீது அதிதீவிர தாக்குதல்கள் நடைபெற்றதாக அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் புல்டோசர் வாகனம் ஒன்று தகர்க்கப்பட்டதாகவும் மெர்காவா டாங்கியை தகர்த்ததில் அதில் இருந்த இஸ்ரேல் வீரர் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் கொல்லப்பட்டதாகவும் கூறியுள்ளது. இதேபோல் இஸ்ரேல் படை குவிக்கப்பட்ட இடத்தின் மீது பல்வேறு ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. அல் முஜாஹிதீன் படைப்பிரிவு என்ற மற்றொரு குழு வெளியிட்டுள்ள தகவலில் கடந்த தொன்னூற்று ஆறு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் படைகள் மீது பதினேழு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் இதில் இருபது இஸ்ரேல் படையினர் உயிரிழந்திருக்கலாம் அல்லது கொல்லப்பட்டிருக்கலாம் என தெரிவித்துள்ளது. எனினும் இஸ்ரேல் தரப்பில் கடந்த ஓரிரு நாட்களில் இரண்டு வீரர்கள் மட்டுமே உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. களத்தில் உயிரிழக்கும் இஸ்ரேல் படையினரின் எண்ணிக்கைக்கும் அந்நாட்டால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எண்ணிக்கைக்கும் பெரும் வித்தியாசம் இருப்பதாகவும் இஸ்ரேல் கூலிப்படைகளை பயன்படுத்தி வருவதாகவும் அவர்கள் கொல்லப்படும் போது அந்த கணக்கை வெளியிடாமல் வசதியாக மறைத்து விடுவதாகவும் தொடர்ந்து பாலஸ்தீன் தரப்பு குற்றம் சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.